இந்த வீடியோ உங்களுடைய எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸாகவோ ரெக்கமெண்டேஷனாவோ எடுத்துக்க வேண்டாம். உங்களுடைய ஓன் ரிசர்ச் மூலமா மட்டுமே நீங்க என்ன பண்ணணும், உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷன்ஸை எடுக்கணும். சரிங்களா?
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Paisa Master Tamil ல பார்க்க போற முக்கியமான டாபிக் என்னன்னா Natco Pharma. நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்த, தொடர்ந்து கேட்டுட்டு இருந்த ஒரு கம்பெனி என்னன்னா Natco Pharma. இன்னைக்கு அதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது, நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ Natco Pharmaக்கு பார்த்தீங்கன்னா போன ஒன்றரை வருஷமாவே மார்க்கெட் ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து இப்போ கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ஷேர் பிரைஸ் குறைஞ்சி வந்துகிட்டே இருக்கு. இப்போ இந்த ஷேர்ஸை ஏற்கனவே நான் வச்சிருக்கேன், நான் இதை கண்டினியூ பண்ணலாமா அப்படிங்கிற கேள்விக்கும், இல்லை நான் புதுசாக இது நல்ல ரேட்டில் இருக்கே நம்ம வாங்கலாமா அப்படிங்கிற கேள்விக்கும் நீங்கள் முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவெடுத்தீங்கன்னா நிச்சயமாக உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் பெட்டராக இருக்கும் இல்லையா? ரைட். நான் எப்போவுமே கேட்கறது தான், இவ்வளோ எஃபர்ட் போட்டு இவ்வளோ டீட்டெயில்ஸ் எடுத்து கொடுக்குறேன்னா உங்ககிட்ட நான் எதிர்பார்க்குற ஒன்றே ஒன்று என்ன, அந்த லைக் மட்டும், அந்த லைக் பட்டனை மட்டும் கிளிக் பண்ணிவிடுங்க. நம்ம Natco Pharma continue பண்ணுவோம். ஓகே, இப்போ இந்த Natco Pharma பார்த்தீங்கன்னா இன்னைக்கு, அதான் நான் ரெக்கார்ட் பண்ணுற அன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸு தொள்ளாயிரத்தி ஒம்பது ரூபாய். ப்ரைஸ் குறைஞ்சதே பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு ரூபாய்க்கு மேலே குறைஞ்சிருக்கு இல்லையா? இப்படியே குறைஞ்சி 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 போனால் இது எப்படி தான் போயிட்டு இருக்கும், எங்கே தான் போய் நிற்கும் அப்படிங்கிறது தான் நமக்கு புரியல அப்படின்னு நிறைய பேர் சொ கேட்குறீங்க. நான் அதை கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு புரிய வைக்கிறேன். அது புரிய வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த கம்பெனில ஏதாவது கார்பரேட் ஆக்ஷன் நடந்திருக்கா, ஏன்னா ரேட் குறைஞ்சிட்டே போகுது இல்லையா, அப்போ நம்ம ஏதாவது கார்பரேட் ஆக்ஷன் நடந்திருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஸ்டாக் ஸ்பிளிட் நடந்திருக்கு ஒன் is to ஃபைவ்ல. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பைபேக் பண்ணியிருக்காங்க. பைபேக் பண்ணதுக்கு அப்புறம் நார்மலாக என்ன நடக்கும்னா ஷேர் பிரைஸ் வளரணும், ஆக்சுவலாக மேலே வரணும். பட் அன்பார்ச்சுனேட்லி இந்த கம்பெனிக்கு பைபேக் பண்ணதுக்கு அப்புறமும் தொடர்ந்து மார்க்கெட் கீழே தான் போயிட்டு இருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியை, அதாவது சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய மார்க்கெட்டை பிடிக்கிறதுக்கு இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு கம்பெனியில் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு பர்சன்ட் ஸ்டேக் வச்சிருக்காங்க. இது மட்டும் தான் கார்பரேட் ஆக்ஷன் இம்பார்ட்டன்டான பாயிண்டா இருக்கு. இது இல்லாம என்னென்ன இருக்குங்கிறத ஒன்று ஒன்றா பார்ப்போம். இந்த கம்பெனியோட ஸ்டாக்கை வாங்கலாமா வேணாமா அப்படின்னு பல அனலிஸ்ட் வந்து அவங்க அவங்களோட ரிப்போர்ட்ஸை கொடுத்துருக்காங்க. அதுல ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து பை சொல்லியிருக்காங்க, சிக்ஸ்டி பர்சன்ட் வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? என்ட்ரி வந்து இந்த கம்பெனியில பார்த்தீங்கன்னா அந்த டிக்கெட் டேப்ல என்ன போட்டிருக்காங்கனாக்கா என்ட்ரி ஆவரேஜ் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஏன் இதெல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன்னா, ஒரு கம்பெனி வந்து வாங்கலாம்னு சொன்னாலும் சரி, வாங்கக்கூடாதுன்னு சொன்னாலும் சரி, நாம ப்ராப்பர் அனலைஸ் பண்ணி வாங்குறது தான் சரியான வியூகமா இருக்கும். அப்படிங்கிறதுனால எப்பவுமே யாரையுமே நம்பாதீங்க, நீங்க போட்டு பாருங்க. எப்படி போட்டு பார்க்கணும், எப்படி வெரிஃபை பண்ணணுங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு ஒன்று ஒன்று பாயிண்ட்ஸ் நான் எடுத்து தரேன், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இந்த கம்பெனியுடைய நாலு பாயிண்ட் மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த கம்பெனியுடைய பிஇ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்று புள்ளி நாலு. ஆக்சுவலாக பதினொன்று புள்ளி நாலு கூட கிடையாது, இப்போ மார்க்கெட் குறைஞ்சிருக்கிறதுனால இன்னுமே குறையும். அடுத்தது இதோட ஆர்ஓஇ பார்த்தீங்கன்னா பதினேழு புள்ளி ஏழு ஒன்பது. ஆக்சுவலாக இவங்களோட ரெகுலர் ரெகுலர் ஆர்ஓஇ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு முப்பத்தி மூணு அந்த ரேஞ்ச் இருக்கும், அதாவது பெரிய லெவலில் இருக்கும். இந்த போன குவார்டர் இந்த சமயத்தில் உங்களுக்கு செலவு அதிகமானதுனால கம்மியாக அது உங்களுக்கு தெரியுது அதை பார்க்கறதுக்கு. பட் ஆக்சுவலாக இவங்களோட ரிட்டர்ன் ஆஃப் ஈக்விட்டி வந்து ஜென்ரலாக பார்க்கும்போது அதிகம், டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் வரும்.
அடுத்தது நீங்கள் பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா இவங்களோட புக் வேல்யூ. இது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஏன் புக் வேல்யூ சொல்கிறேங்கிறத அடுத்தடுத்து சொல்கிறேன். புக் வேல்யூ நானூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபாய் இருக்குது. வாங்க இப்போ அடுத்து நம்ம போகலாம். இந்த கம்பெனியில் நெட் ப்ராஃபிட் போன அஞ்சு வருஷத்து ரெக்கார்டு எடுத்து பார்த்தோம்னா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்குது. லாஸ்ட் த்ரீ இயர் பார்த்தா கிராஜுவல் க்ரோத் இருக்குது. ஆனால் அதில் கொஞ்சம் கம்மியாகவும் ஆயிருக்கு. இந்த மாதிரி அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எப்பவுமே நான் சொல்லியிருக்கேன் ஃபார்மாசிட்டிக்கல் கம்பெனியில் இதெல்லாம் இயல்பான விஷயம், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது அப்படின்னு. ஏன்னா ஆர்என்டி எக்ஸ்பென்சஸ் இருக்கு இல்லையா? எங்கே நம்ம பயப்படணும்னா நல்லா பார்த்துக்கங்க, ரெவென்யூ ரெவென்யூல தான் நம்ம பயப்படணும். அதில் ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு கேட்டால் அதில் எந்த பிரச்சனையும் இல்லை, கண்டினியூஸாக கிராஜுவலான க்ரோத் இருக்கு. அடுத்தது நம்ம இந்த கம்பெனியோட ஏர்னிங் பர் ஷேர் எடுத்துக்கணும். ஏன்னா இப்போ நம்ம அடுத்து கண்டுபிடிக்க போகிறது என்னது, இந்த கம்பெனியோட ஷேர் பிரைஸ் அடிக்குவேட்டான ஷேர் பிரைஸ் தானே, இது வாங்கலாமா வாங்கக்கூடாதா, வச்சுக்கலாமா வச்சுக்கூடாதாங்கிறதையும் பார்க்கணும். அப்போ நம்ம இந்த ஏர்னிங் பர் ஷேர் எடுத்து பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு எக்ஸல் எடுத்து போடுறேன். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒம்பது ரூபாய் முப்பத்தி ரெண்டு பைசா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு அன்ஈவனாக இருக்கு பாருங்க, இருபத்தி நாலு ஒம்பது முப்பத்தொம்போது இந்த மாதிரி அன்ஈவனாக இருக்கிறதுமே ஒரு பிரச்சனை தான். லாஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நூற்றி அஞ்சு ரூபாய் இருக்கு ஏர்னிங் பர் ஷேர். ஆனால் அதுவே இப்போ டிடிஎம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப குறைஞ்சி எண்பத்தஞ்சு கீழே வந்துருச்சு. அப்போ எண்பத்தஞ்சு கிட்ட வருதுன்னா அப்போ ஏதோ பிரச்சனை Quarterly ரிசல்ட் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நம்ம Quarterly ரிசல்ட்டே ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூத்தி எழுபத்தேழு கோடி இருந்த நெட் ப்ராஃபிட்டு இப்போ இந்த இந்த செப்டம்பர் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பதினெட்டு தான் இருக்குது. அப்போ இதெல்லாமே வந்து ஒரு காரணம், ஒரு ஷேர் ப்ரைஸு அதிகமாக கீழே போகிறதுக்கும் சரி மேலே போகிறதுக்கும் சரி இந்த மாதிரியான சேஞ்சஸ்லாம் நடக்கிறதுக்கு Quarterly ரிசல்ட் ஒரு பெரிய பங்கு வகிக்குதுன்றதுனால நம்ம நாம என்ன பண்ணலாம், இதோட புக் வேல்யூ வச்சு கால்குலேட் பண்ணி ட்ரை பண்ணுவோம். ஓகே, போன அஞ்சு வருஷத்துக்கான புக் வேல்யூ வச்சு நான் எக்ஸல்ல போட்டிருக்கேன். இதை நான் என்ன பண்றேன், அடுத்து ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இதோட புக் வேல்யூ அப்படியே ட்ராக் பண்ணேன்னா எதிர்காலத்தில் ரெண்டாயிரத்தி முப்பதுல இந்த எக்ஸலோட கால்குலேஷன் படி பார்த்தீங்கன்னா இதோட புக் வேல்யூ அறுநூத்தி நாற்பது ரூபா வரைக்கும் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ இதை வச்சு கூட நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த கம்பெனியோட ஷேர் பிரைஸை கண்டுபிடிக்கலாம். புரியுதுங்களா? அப்போ இது அறுநூத்தி நாற்பது ரூபா இருக்கு இல்லையா? ஒரு ஷேர் பிரைஸ் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆஃப் ஈக்விட்டி வச்சு நீங்க ஏர்னிங் பர் ஷேர் கண்டுபிடிக்கலாம். இந்த கம்பெனியோட ரிட்டர்ன் ஆஃப் ஈக்விட்டி என்னங்கிறது பார்த்தீங்கன்னா ஆவரேஜா இருபத்தெட்டு, இருபத்தஞ்சு, இருபத்தி நாலு இப்படி இருக்கு. நம்ம இருபத்தஞ்சு எடுத்துப்போம், ஒரு பாட்டம் லைனே எடுப்போம். அப்போ இருபத்தஞ்சு எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்காலத்தில் இந்த கம்பெனியோட ஏர்னிங் பர் ஷேர் அப்ராக்சிமேட்டாக நூற்றி அறுபது ரூபாய் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே, இப்போ ஏர்னிங் பர் ஷேர் கண்டுபிடிச்சிட்டிங்களா? இப்போ நாம என்ன பண்ணலாம், இதோடைய ஆவரேஜ் பிஇ என்னன்னு பார்க்கணும். இங்கே தான் பெரிய சிக்கலே இருக்கு. இந்த ஆவரேஜ் பிஇ கண்டுபிடிக்கிறது அவ்வளோ ஈஸிலாம் கிடையாது. நீங்க இந்த கம்பெனியோட ஷேர் எல்லாம் பார்த்தீங்கன்னா டாப் போச்சுன்னா ரொம்ப ஹை போகுது, கீழே போச்சுன்னா ரொம்ப கீழேயும் போகுது. அந்த மாதிரி ஒரு ஆசிலேஷன், அதாவது ஒரு லெவல் மெயின்டைன் இல்லாமல் கிராஜுவல் க்ரோத் இல்லாமல் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால இதோட பிஇ கரெக்டாக இதுதான் அப்படின்னு சொல்ல முடியல. இருந்தாலும் நான் என்ன பண்ணுறேன், இப்போ இருக்கக்கூடிய பத்துங்கிற பிஇலேருந்து ஆரம்பிச்சு அது ஏற்கனவே ஆவரேஜாக போன எல்லா பிஇயும் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ண பார்ப்போம். சரியா? முதல்ல பத்துங்கிறது பிஇயா இருந்துச்சுன்னா, ஒருவேளை ஃபியூச்சர்லயும் இதே பத்து பிஇ இருந்துச்சுன்னா இந்த ஷேர் பிரைஸ் ஆயிரத்தி அறுநூறுபா வரைக்கும் போகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. இதோட சிஏஜிஆர் எவ்வளோ வரும்னா பதினொன்று புள்ளி தொண்ணூத்தி ஏழு, கிட்டத்தட்ட பன்னெண்டு பர்சன்ட் சிஏஜிஆர்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இப்போ நம்ம ஒருவேளை இந்த பி வந்து இருபதா இருந்துச்சுன்னா இருபதா இருந்துச்சுன்னா உங்களுக்கு மூவாயிரத்தி இரநூறுபா வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி போகிற பட்சத்தில் இதோட சிஏஜிஆர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தெட்டு பர்சன்ட்டுக்கு மேலே இருக்குது. ஸோ இருபத்தெட்டு பர்சன்ட் சிஏஜிஆர் ஒரு கம்பெனி கொடுக்க முடியுமானா அதெல்லாம் வந்து ஆச்சரியம். அப்போது இந்த அளவுக்கு இதில் சிஏஜிஆர் இருக்குது. ஆனால் இப்போ நீங்கள் இப்படி பார்க்கலாம், சன் ஃபார்மா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பி ரேஷியோ ஃபார்ட்டி, கிட்டத்தட்ட ஃபார்ட்டி இருக்கு. அப்போ ஒருவேளை இந்த கம்பெனிக்கும் ஃபார்ட்டி வரும் பட்சத்தில் அந்த ஏரியாவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி செவன் பர்சன்ட் சிஏஜிஆர் வரதுக்கு சான்ஸ் இருக்குன்னு இந்த எக்ஸல் காட்டுது. இப்போ நாம என்ன பண்ணுவோம், இந்த ஃபார்ட்டியும் அவாய்ட் பண்ணுவோம், டென்னையும் அவாய்ட் பண்ணிட்டு பார்த்தோம்னா நடுவில் எவ்வளோ இருக்கு, இருபது இருக்கு. ஒருவேளை இது கொஞ்சம் ஜென்யூனா இருக்குமோ அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் இப்போ கேள்வி என்னன்னா, இதுல இவ்வளோ வாய்ப்பு இருந்தால் இவ்வளோ சிஏஜிஆர் கொடுத்தும் கூட மற்ற அனலிஸ்ட் எல்லாம் வந்து இந்த கம்பெனிக்குள்ள என்டர் ஆகாதீங்க அப்படின்னு போட்டிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். ஏன்னா அவங்க போடுறதுக்கான காரணத்தையும் கண்டுபிடிச்சு அது சரியா தப்பான்னு நம்ம முடிவு பண்ணணும் இல்லையா? ஏன்னா டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் சிஏஜிஆர் ஃபியூச்சர்ல உங்களுக்கு கிடைக்கணும், யார் தான் இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. பட் அது எந்த அளவுக்கு பாசிபிலிட்டி இருக்கு, அதுல என்ன ரிஸ்க் இருக்குங்கிறதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா அதை நீங்க இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் நீங்க யோசிக்கணும். ரைட். இப்போ நான் என்ன பண்றேன், இந்த கம்பெனியுடைய லாஸ்ட் அஞ்சு வருஷம் சார்ட் ஓப்பன் பண்ணி வைக்கிறேன். இது பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்னைக்கு பிரைஸ் வந்து தொள்ளாயிரத்தி ஒன்பது ரூபாய். இன்னைக்கு நான் சொல்றது வியாழக்கிழமை. இன்னைக்கு உங்களுக்கு தொள்ளாயிரத்தி ஒன்பது ரூபா இருக்கு இந்த ஷேர் பிரைஸ். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய், அதாவது தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா கிட்ட. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கம்பெனியில ஒரு ஒரு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அஞ்சு வருஷம் கழிச்சு இப்போ போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதே ஒரு லட்ச ரூபாய் தான் இருக்கும் கிட்டத்தட்ட. அதை விட கம்மியா இருக்கும், பட் நான் ஈக்குவலாகவே எடுத்துக்கிறேன். இப்போ நான் இந்த கம்பெனியில ஒரு ப ஒரு லட்ச ரூபாய் எடுத்துட்டு போய் இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்றேன். இன்னொரு அஞ்சு வருஷம் கழிச்சு பார்க்கும்பொழுது தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாவே இருந்தா ஷேர் பிரைஸ், அப்போ என் பணம் ஒரு லட்சம் தானே இருக்கும், என்ன க்ரோத் இருக்கும்? ஸோ என்ன மாதிரியான ஜஸ்டிஃபிகேஷன் இங்கே கொடுக்கப்படுது? இப்போ கீழே குறைஞ்சிருக்கு, ஒரு பாட்டம் பாருங்க, கீழே குறைஞ்சிருக்கு, ஐநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் குறைஞ்சிருக்கு. அப்போ ஏன் குறைஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா அங்கதான் ரிஸ்க்கை சொல்றேன். இவங்க என்ன பண்றாங்கன்னா ஸ்பெஷல் மெடிசன்ல கான்சென்ட்ரேட் பண்றாங்க. ஒரு பர்டிகுலர் மெடிசன், ஒரு சில ஸ்பெஷல் மெடிசன்ஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா இவங்களுக்கு அந்த மெடிசன்ஸோடைய பொதுவாகவே இந்த மருந்து கம்பெனிகள் இந்த பேட்டர்ன்ஸு, கோர்ட்டு கேஸு இதெல்லாம் எப்பவுமே இயல்பாக நடக்கிறது தான். இவங்களுக்கு ஒரு பேட்டர்ன் வாங்கியிருப்பாங்க, அந்த பேட்டர்ன் டைம் முடியும், அது முடிஞ்சதுன்னா அடுத்த மருந்து மேனுஃபேக்சரிங் பண்ணணும், அதுக்கு ஒரு வாய்ப்பு உருவாக்கணும், இதெல்லாம் இயல்பாக நடக்கிற விஷயம். அப்போ இவங்க இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மருந்து குறிப்பிட்ட மருந்து அது என்ன ஆச்சுன்னா அவங்களுக்கு லாபம் கொடுத்துட்டு இருந்தது. சடனாக அதோட லாபத்தை நிறுத்தும் பொழுது சட மார்க்கெட் வந்து கீழே இறங்கிடுச்சு. ஓகே, அப்போ டிபெண்டா இருக்காங்க, பர்டிகுலரா ஒன் ஆர் டூ மெடிசன் மேல டிபெண்டா இருக்கிறது ஒரு பெரிய ப்ராப்ளம். அடுத்தது ரெண்டாவது ஹை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் போச்சு. அது என்னன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல எஃப்ஐஎஸோட படையெடுப்பு, கிட்டத்தட்ட இந்த முகலாயர் படையெடுப்பு மாதிரி அப்ப நடந்த சம்பவம் அது. அதுல பாத்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு போச்சு. கிட்டத்தட்ட இந்த பிரைஸ் எல்லாம் இவ்வளோலாம் வரும்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம் இல்லையா? அவ்வளோ பி ஹை இருக்கிறதுலே வானளாவிய பிக்கு போய் அந்த பிரைஸ் ரொம்ப நாள்லாம் நிற்க முடியல, சடனாக கீழே வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு தொள்ளாயிரத்தி ஒன்பது ரூபால வந்து நிற்கிது. இப்போ சொல்லுங்க, பொதுவாக இந்த மாதிரியான ஸ்டாக்ஸ்ல பிகினர்ஸ் உள்ள போறது எந்த அளவுக்கு ஆரோக்கியம்னு யோசிக்கிறீங்க?
நம்ம ஒரு பொருளை வாங்கி, இப்போ லாங் டேர்ம் இன்வெஸ்டர்னா என்ன, நம்ம வாங்கி வைக்கிறோம், லாங் டேர்முக்கு அது இருக்குன்ற நம்பிக்கையில தானே பார்க்குறோம். அப்போ இந்த மாதிரி ஆசிலேஷன் இருக்குது இந்த கம்பெனியில் அப்படின்னும் பொழுது இதுக்கும் பின்னாடி என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, என்னென்ன மக்கள் காரணங்களாக சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, இப்போ என்னென்ன காரணங்கள்னு பாருங்க. முதல் காரணம், இந்த கம்பெனி ஒரு Mid Cap கம்பெனி. இந்த கம்பெனி ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா இந்த ஆன்காலஜி, அப்புறமா காம்ப்ளெக்ஸான மெடிசன், ஜென்ரிக் மெடிசன்ஸ், இதை மேனுஃபேக்சரிங் பண்ணி சேல் பண்ணுறது, இதெல்லாம் தான் முக்கியமான பிஸ்னஸ். அதில் பார்த்தீங்கன்னா இவங்களோட மார்க்கெட் கேப்பு வளரவே மாட்டேங்குது, அப்படியே தான் இருக்குது. ஸ்லோவாக க்ரோ ஆகுது, ரொம்ப ஸ்லோவாக க்ரோ ஆகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கம்மியான பியில், அதாவது பொதுவாகவே ஃபார்மாசிட்டிக்கலுங்கிறது ஹை, கொஞ்சம் அதிகமான பி நாற்பது முப்பது அறுபது அந்த மாதிரி உங்களுக்கு ட்ரேட் ஆகும். ஆனால் இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் டு ஃபிஃப்டீன் இந்த ஆவரேஜில் ட்ரேட் ஆகிறது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. சர்டன் Quarterly ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய நெட் ப்ராஃபிட் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா இந்த ஆர்என்டினால ஏற்படக்கூடிய செலவுகள் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. இவங்களோட கண்டினியூஸ் ஆர்என்டி நடந்துகிட்டே இருக்கிறதுனால ஒவ்வொரு குவார்ட்டருக்கும் கரெக்டாக இவ்வளோ தான் வந்து ப்ராஃபிட் இருக்கும், கிராஜுவல் க்ரோத்து தான் இருக்கும்னு சொல்ல முடியாமல் போகிறதும் ஒரு காரணம் இவங்களுடைய ஹை வாலட்டாலிட்டிக்கு காரணம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ரெஷர். நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த கம்பெனிக்கு நிறைய ப்ரெஷர் இருக்குது. ஏன் ப்ரெஷர்னு எதை சொல்கிறாங்கன்னா ஒரு சில குறிப்பிட்ட மருந்துகளை நம்பியே டிபெண்ட்டாக இவங்க இருக்கிறதும், அடுத்த சில மாதங்களில் பார்த்தீங்கன்னா சில மருந்துகள் இவங்க வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி வியாபாரம் பண்ண முடியாத சூழ்நிலையெல்லாம் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு மருந்துக்கு ஏற்பட போகுது அப்படிங்கிறது எல்லாமே ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது இந்த பர்டிகுலர். அப்போ ஷேர் ப்ரைஸில் என்ன இருக்குது, ப்ரெஷர் இருக்குங்கிறது புரியுது இல்லையா, அதை தான் அவங்க சொல்கிறாங்க. அடுத்தது focus on high segment. High segment product மட்டுமே பார்க்கும்போது என்ன ஆகுதுனாக்கா, அன்னைக்கு அந்த ப்ராடக்ட்டுக்கு டிமாண்ட் இல்லாமல் போனாலோ இல்லை அது ப்ராடக்ட்டை சப்ளை பண்ண முடியாத ஏதாவது பிரச்சனை வந்தாலோ ஆட்டோமேட்டிக்காக இவங்களோட மொத்த இன்கம்மே ஸ்ட்ரகிள் ஆக ஆரம்பிச்சிருது. மற்றபடி இப்போ நீங்கள் மளிகை கடை எடுத்துக்கிறீங்க, ஒரு மளிகை கடையில் நானூறு ப்ராடக்ட் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு பொருள் வித்துனே தான் இருக்கும் டைம் டு டைம். எதுவும் ஒரு பொருள் இல்லைனாலும் இன்னொரு பொருள் வித்துரும். ஆனால் இங்கே இந்த கம்பெனி என்ன பண்ணுறாங்கன்னா ஃபோக்கஸ்டாக ஒரு சில ப்ராடக்ட்ஸில் அவங்களோட பிஸ்னஸை வச்சிருக்கிறதுனால இந்த ரிஸ்க்கை இவங்க பார்க்க வேண்டியதாக இருக்கு. அதோட டாக்டர் ரெட்டி லேப் இப்போ பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் ஒரு கேஸ் போயிட்டு இருக்கு இல்லையா. சப்போஸ் அந்த கேஸ் முடிஞ்சு ஓரளவுக்கு இந்த செமிக்ளூடைட் வந்து ஜென்ரிக் மெடிசனாக எல்லாருமே மேனுஃபேக்சரிங் பண்ணலாங்கிற ஒரு சூழ்நிலை வந்தா அப்போ இந்த கம்பெனிக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். பட் அது இப்போ வருமாங்கிறது, ஏன்னா இப்போ கோர்ட்டு கேஸ்னால உங்களுக்கு தெரியும் அது எப்படி பல பலன்னு இழுத்துட்டு போகணும். அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இவங்களுக்கு அந்த ப்ராடக்ட் வருமாங்கிறது டவுட்டு. ஏற்கனவே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டை இவங்க வந்து கண்டினியூ பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட முடியுதுங்கிறதுனால அது ஒரு பிரச்சனை. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு இவங்களுக்கு ப்ராப்பரான க்ரோத் இருக்குமா அப்படிங்கிறத கொஸ்டினாக வச்சு தான் நிறைய பேர் இது என்ன பண்ணுறாங்க, கன்சிடர் பண்ணுறதுல இருக்கக்கூடிய ரிஸ்க்காக பார்க்குறாங்க. அதனால தான் இவங்களோட ஷேர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்டான க்ரோத்தில் இல்லாமல் அப்ஸ் அண்ட் டவுன்ஸில் மாட்டிக்குது. ஏன்னா ஒரு நேரம் திடீர்னு பணம் வரும், ஒரு நேரம் திடீர்னு பார்த்தா அந்த பிஸ்னஸ் குறைவான பணம் வரும், அந்த மாதிரியான பிரச்சனைகள் தான். அதுதான் இது ரியல் ரீசன் இதுக்கு பின்னாடி.
ஓகேங்களா? இப்போ ரேட் கம்மியாக தானே இருக்குது, நான் கன்சிடர் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கன்சிடர் பண்ணலாமாங்கிறதெல்லாம் நான் உங்ககிட்ட விட்டுறேன். சரிங்களா? ஆனால் யார் மாதிரியான ஆட்கள் இந்த மாதிரியான விஷயங்களை கன்சிடர் பண்ணுறது ரொம்ப நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பொட்டன்ஷியல் அண்டர் வேல்யூ இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் தான் நான் வாங்குவேன், செலக்ட் பண்ணி வாங்குவேன், எனக்கு எந்த அளவுக்கு நாலேஜ் இருக்குது அப்படிங்கிறவங்க தாராளமாக வாங்கலாம். அதுக்கு அடுத்தது நீங்கள் என்ன பண்ணலாம்னா, நான் ஃபார்மாசிட்டிக்கலுக்கு கொஞ்சம் தனியாக ஃபண்ட்ஸ் வச்சிருக்கேன், அந்த ஃபண்டை நான் ஃபார்மால தான் போடுவேன், இந்த மாதிரி ஸ்பெஷல் மருந்துகள் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள்ல அப்படின்னா அது தாராளமாக நீங்கள் பிளான் பண்ணலாம், இந்த விஷயத்தை கன்சிடர் பண்ணலாம். அடுத்தது ஹை ரிஸ்க். ஹை ரிஸ்க் எனக்கு ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் ரஸ்க் சாப்பிட்ற மாதிரி அப்படின்னு ஒரு ஃபீல் இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் இதை என்ன பண்ணலாம், கன்சிடர் பண்ணலாம். ஆனால் ஹை ரிட்டர்ன் இருக்கக்கூடிய அதே இடத்துல தான் ஹை ரிஸ்க்கும் இருக்குது. லாங் டேர்ம் போகும்போது இதை நீங்கள் பின்னாடியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த கம்பெனியோடைய ஷேர் ப்ரைஸையும் சரி, இந்த கம்பெனியோடைய மூவ்மெண்ட்டையும் சரி, நீங்கள் ஃபாலோ பண்ண மறந்துட்டீங்கன்னா கம்ப்ளீட்டாக எந்த விதமான ட்ராஜடி வேணால் உருவாகலாம் எதிர்காலத்தில் அப்படிங்கிறது தான் முக்கியமான பாயிண்ட்டு. ஏன் மற்ற அனலிஸ்ட் எல்லாம் இதுக்குள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு பயப்படுறாங்கிறத நான் சொல்ல வந்தேன். சரிங்களா? இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் என்ன பிரச்சனை இருக்குது, அஸ் அ பிகினர் நம்ம என்ன டிசிஷன் எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு நிச்சயமாக புரிஞ்சிருக்கும். ஸோ நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க, ஏன் நம்மளுடைய கம்யூனிட்டி லிஸ்ட்டில் இந்த பர்டிகுலர் நாட்கோ ஃபார்மா இல்லை அப்படின்ட்டு. இதுதான் உண்மையான காரணம், நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். சரிங்களா? கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணணுங்கிறவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த ஃபார்ம் ஓப்பன் பண்ணினா ஒரு வீடியோ வரும். அந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஃபார்மை சப்மிட் பண்ணுங்க. ஓகேவா? அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.